இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-2026 எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி தான் நாம் விரிவாக பேசவிருக்கிறோம். குரு பகவான் எவ்வாறு செயல்படுவார், எப்பொழுது பயிற்சியாகிறார் என்பதுதான் உங்கள் கேள்வி. இப்பொழுது வருகிற மே மாதம் 11ஆம் தேதி திருக்கணிதப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கியப்படி அவர் 14ஆம் தேதி பயிற்சியாகிறார், மே 14ஆம் தேதி. இருப்பினும் திருக்கணிதத்தை நாம் சுத்த திருக்கணிதத்தை மேற்கொள்வதால் மே மாதம் 11ஆம் தேதி அன்று ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். பொதுவாகவே குரு பகவான் ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம் என்பது அனைவரும் அறிந்தது. அந்த வரிசையில் இப்பொழுது குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை தரப்போகிறார். அந்த வரிசையிலே இப்பொழுது மேச ராசிக்கு குரு பகவான் எவ்வாறு செயல்படுவார் என்பதை பற்றி தான் நாம் விரிவாக பேசவிருக்கிறோம். பொதுவாக குரு பகவான் குரு நின்ற இடம், பார்த்த இடம் எல்லாமே சிறப்பாக அமைந்து விட்டால் மிகவும் யோகம் நிறைந்த ஜாதகமாக கருதப்படுகிறது. இப்பொழுது கடந்த ஆண்டு குரு பகவான் மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்தார். இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்த பொழுது நல்ல யோகங்களையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தொழில் வெற்றியையும் பன்மடங்கு பெருக்கி கொடுத்திருப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவைப்பட இல்லை. காரணம், குரு இரண்டாம் இடத்தில் இருந்தால் தனகாரகன், அவர் பல வெற்றிகளை வாரி கொடுத்திருப்பார். இப்பொழுது மே மாதம் 11ஆம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் மேசராசிக்கு என்ன நன்மைகள் செய்வார் என்று நாம் பார்த்தோமானால், இரண்டில் இருந்து பொருளாதாரத்தை வாரி வழங்கிய குரு பகவான் அதே போல் வருகிற மே 11 முதல் தருவார் என்று நாம் சொல்வதற்கு இல்லை. இருப்பினும் முயற்சிகள் நீங்கள் அதிகம் செய்ய வேண்டியது இருக்கும். வருகிற மே 11 முதல் 2025 முதல் 2026 வரை, மே மாதம் வரை ஓர் ஆண்டிற்கு குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு நல்ல பலன்களை தரப்போகிறார். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் முன்னேற்றத்தை தருவார். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் வெற்றியை தருவார். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய புகழ், பெயர், முயற்சி, செல்வாக்கு இதை எதுவும் குறையாது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் கடின போராளிகளாக மாறினீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
மற்ற கிரகங்கள் எவ்வாறு இருந்தாலும், குறிப்பாக சொல்லப்போனால் ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்திலே வருகிறார், கேது பகவான் 5ஆம் இடத்திலே வருகிறார். ஆகையினாலே ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவது ரொம்ப மிகவும் விசேஷம். அந்த வருகிற ராகு பகவானை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு லாபம், எதிர்பாராத லாபம், திடீர் லாபம், விபரீத லாபம் இவையெல்லாம் ஏற்படக்கூடும் என்பதை நாம் உறுதியாக சொல்லலாம். குரு இருந்து கொடுக்க வேண்டியதை குரு பார்வையின் மூலம், ராகுவை பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு லாபங்கள் வரலாம். சனீஸ்வர பகவான் அவர் ஏழரை சனியின் துவக்கத்தில் இருந்தாலும் உங்களுக்கு 70% நன்மைகளையே செய்ய போகிறார்கள் இந்த மூன்று கிரகங்களும். குறிப்பாக குரு பகவான் உங்களுக்கு இருக்கும் இடம் வேணால் 3ஆம் இடமாக இருக்கலாம். அவர் பார்க்கும் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபம் வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வருகிற மே 11 முதல் எல்லாவற்றிலும் தீவிர முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், அண்ணன் தம்பிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் மாறுபடும், குடும்பத்தில் தாயாருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். நீங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5ஆம் இடத்தில் கேது வருவதனால் நன்றாக கோவில் குளத்திற்கு சென்று மன திருப்தியுடன் வாழ்வீர்கள். பொது வாழ்க்கையில் நல்ல திருப்திகரமாக வாழ்வீர்கள். உங்களுடைய கடன்கள் முழுமையாக அடைபட்டிருந்தாலும் அவ்வப்பொழுது சில்லறை கடன்களும் நீங்கள் வாங்க நேரிடும் என்பதை நாம் இங்கு சொல்லியாக வேண்டும். படித்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பும் வேலை வாய்ப்பும் உயர்கல்வியும் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண முயற்சிகள் கைகூடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள், இதுவரை வீடு வாங்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்பொழுது 11ஆம் இடத்தை குரு பார்க்க, அங்கே ராகு பகவான் அமர்ந்திருக்க, ஷேர் மார்க்கெட் செய்ய நினைப்பவர்களுக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் லாபம் வரலாம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். பொருள் எந்த வழியில் வர வேண்டும் என்பதற்கு கணக்கு வழக்கு இல்லாமல் திடீர் திடீரென பொருள் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மேசராசி நேயர்கள் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேசராசிக்கு இந்த குரு பகவான் மிகப்பெரிய நன்மைகளை செய்வார் என்பது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். 3ஆம் இடத்திற்கு சென்றால் முயற்சி ஸ்தானத்தில் தானே இருக்கிறார், சகோதர ஸ்தானத்தில் தானே இருக்கிறார், அவ்வளோ பெரிய நன்மைகளை 2ஆம் இடத்தில் இருப்பதை போல செய்து விடுவாரா என்று உங்களுக்கு அச்சம் தோன்றலாம். நீங்கள் முயற்சி செய்தால் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வாரி வழங்குவார். அவருடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை ராகு மேல் விழுவதினால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள், பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள், ஷேர் மார்க்கெட்டில் லாபம் மற்றும் இது செய்யக்கூடிய ட்ரேடிங், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மற்ற ஏழை எளியவர்களுக்கு கூட அவர்கள் செய்கின்ற வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆகவே மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த குரு பெயர்ச்சி என்பது மிகவும் யோககரமான குரு பெயர்ச்சி, வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, பொருளாதாரத்தை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சி, பொருளை சேமிக்கிற குரு பெயர்ச்சி, பணம் சேர்ந்து நகையாக மாறக்கூடிய குரு பெயர்ச்சி. ஏனெனில் குரு பகவான் என்பவனே பொன்னார், பொன்னானவன் குரு பகவான். அவன் பொருளாதாரத்திற்கும் தங்கத்திற்கும் பொருளை முன்னேற்றுவதற்கும் சேமிப்பு உயர்வுக்கும் அதிபதி. அவன் ராகு பகவானை 11ஆம் இடத்திற்கு பார்ப்பதினால் உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியினை வாரி வழங்குவார். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நோய்வாய்ப்பட்ட பெரியோர்களுக்கு நோய் குணமாகும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பகைமைகள் உங்களுக்கு விலகும். நீங்கள் எதை தொட்டாலும் இனிமேல் பொன்னாகும். முயற்சிகள் வெற்றி அளிக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.